Telugu சினிமாவின் மாஸ் ஹீரோ மகேஷ் பாபு மற்றும் பிரம்மாண்ட இயக்குனர் ராஜமௌலி கூட்டணி உருவாகி கொண்டு இருக்கும் புதிய படத்திற்கு வாரணாசி என பெயர் வைக்கப்பட்டு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வாரணாசி என்ற பெயர் படத்தின் மீது ரசிகர் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்திற்கு எம் கீரவாணி இசையமைப்பதாகவும் பிரியங்கா சோப்ரா, பிருத்திவிராஜ் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. படத்தின் டைட்டில் டீசர் புராண கால காட்சிகளும் தற்கால உலகமும் ஒன்றாக காட்டப்பட்டு இருப்பதால் இந்த படம் முழுக்க ஒரு புராண கதைதானா அல்லது தற்கால பின்னணியும் சேர்த்து உருவாக்கப்படுகிறதா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இயக்குனர் ராஜமௌலி இயக்கிய பாகுபலி படத்தின் 2 பாகங்கள் மற்றும் RR திரைப்படமும் பேன் இந்தியா உலகில் மாபெரும் வெற்றிகளை தந்தவை. அந்த மூன்றும் வசூலில் புதிய சாதனைகளை படைத்து இந்திய சினிமாவுக்கு சர்வதேச அளவில் பெருமையை தேடித்தந்தது. இதன் காரணமாகவே ராஜமௌலி இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனர் என்ற பட்டத்தை பெற்றுள்ளார் என்றே கூறலாம். அவரது கடைசி படமான RRR India முழுவதும் வசூல் வேட்டையை நடத்தியதோடு ஆஸ்கர் விருதையும் கைப்பற்றியது. குறிப்பாக கீரவாணி இசையமைத்த நாட்டு நாட்டு பாடல் உலக அளவில் பெரும் வரவேற்பை பெற்றது. வாரணாசியில் இந்த படத்தின் டைட்டில் டீசர் விழா பிரம்மாண்டமாக நடந்தது. வாரணாசி எனும் தலைப்பில் வெளியான டீசரில் புராண காலமும் தற்காலமும் மோதி கலக்கும் காட்சிகள் இடம்பெற்று இருந்தது. ராமர், அனுமன் போன்ற தெய்வீக உருவங்களின் தோற்றம் பலருக்கும் இது ராமாயண அடிப்படையிலான படமா அல்லது வேறு எந்த புராண கதையை தழுவி எடுத்து இருக்கிறதா என்கிற சிந்தனையும் தூண்டியுள்ளது. ஆனால் ராஜமௌலியின் இயக்கத்தில் உருவாகும் படங்கள் எப்பொழுதும் புதுமையை கொண்டு இருக்கும் என்பதால் இது வெறும் ஒரு புராண கதையாக மட்டும் உருவாகாது என்பது ரசிகர்களின் கருத்தாகும். புராணம், சயின்ஸ் பிக்ஷன், டைம் டிராவல் இந்த மூன்றையும் இணைக்கும் புதிய உலகையும் காலத்தையும் அவர் உருவாக்க போவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சியால் இந்திய சினிமா புதிய உயரத்தை அடையும் என ரசிகர்கள் நம்புகின்றனர். வாரணாசி படத்தின் டைட்டில் டீசர் விழா நிகழ்ச்சியில் மகேஷ் பாபு பேசும் பொழுது, ராஜமௌலி இயக்கும் இந்த படத்தில் நடிப்பதன் மூலம் எனது கனவு நிறைவேறியது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் வாழ்க்கையில் ஒரு முறை மட்டுமே வரும். எனக்கு கிடைத்துள்ள இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த படத்தின் மூலம் என் ரசிகர்களையும் இந்திய மக்களையும் முக்கியமாக என் இயக்குனர் ராஜமௌலியையும் பெருமைப்படுத்துவேன். வாரணாசி படம் வெளியானவுடன் நாடு முழுவதும் எங்களை பார்த்து பெருமை அடையும் என்றார். மேலும் இந்த படத்தில் பணிபுரிவதற்காக சம்பளமாக ராஜமௌலிக்கு 200 கோடியும், மகேஷ் பாபுவுக்கு 100 கோடியும், பிரியங்கா சோப்ராவிற்கு 30 கோடியும், கீரவாணிக்கு 16 கோடியும் வழங்கப்படுகிறது என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் திரைத்துறையிலும் ரசிகர்கள் மத்தியிலும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.